இப்போ பார்த்துட்ருக்க இந்த பழத்தை லைஃப்பில் ஒன் டைமாவது சாப்பிட்டு பாருங்கள். இந்த பழம் பார்த்திங்கன்னா நட்சத்திர பழம்னு சொல்லுவாங்க. இங்கிலீஷ் வந்து Carambola இல்லைன்னா Star fruit. இதுக்கு ஸ்பெசிஃபிக் சீசன்லாம் கிடையாதுங்க. தாறுமாறாக காய்ச்சிக்கிட்டே இருக்கும். பூக்கும் காய்க்கும் பூக்கும் காய்க்கும் இந்த மாதிரி தான். அதுவும் நீங்கள் ட்ரிம் பண்ணி விட்டீங்க அப்படின்னா சூப்பராக காய்க்க ஆரம்பிச்சிடும். நாங்கள் அப்படி தான் ட்ரிம் பண்ணி விட்டுருந்தோம். ரொம்ப நிறைய கிளைகள் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கவாத்து பண்ணதோடு சரி, அடுத்த மாதமே மறுபடியும் பூக்க ஆரம்பிச்சிடுச்சு. பூத்து காய் வேற காய்ச்சிடுச்சு. இந்த மழை சீசனுக்கு அவ்வளோ காய்களும் கொட்டி கீழே கிடந்துச்சு. கை கெட்டினதெல்லாமே பறிச்சுட்டு கை கெட்டாததெல்லாம் கூட நாங்கள் வந்து பறிக்க முடியாததுனால அப்படி ஜஸ்ட்டு உலுப்பி தான் நாங்கள் எடுத்தோம். ஸோ அதனுடைய அறுவடை தான் இந்த Star fruits. இது தாங்க நல்லா பழுத்த ஸ்டேட்டை. இதில் சாப்பிட்டா தான் அந்த பழம் அவ்வளோ இனிச்சிட்டு இருக்கும். இதுக்கு முந்தின ஸ்டேஜ் பச்சையாக இருக்கும்போது நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ புளிப்பாக இருக்கும். நிறைய பேருக்கு பிடிக்காது. பச்சையாக இருந்தால் கூட ஒரு ஒன் வீக் நீங்கள் விட்டிங்கன்னா அதுவே உங்களுக்கு பழுக்க ஆரம்பிக்கும். அதுக்கு பிறகு சாப்பிட்டு போகிறங்க, டேஸ்ட் அவ்வளோ நல்லாயிருக்கும். இந்த பழத்தில் நிறைய விட்டமின் சி இருக்குது, நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. முக்கியமாக சுகர் பேஷண்ட்ஸ் இந்த பழத்தை சாப்பிட்லாங்க. இது போக இந்த பழத்தை வச்சு நிறைய ப்ரிசர்வேட்டிவ்ஸ் யூஸ் பண்ணுறாங்க. முக்கியமாக ஜாம் செய்யலாம், சட்னி கூட செஞ்சு சாப்பிட்லாம். எத்தனை பேர் இந்த பழத்தை டேஸ்ட் பண்ணிக்கிங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் ஆல்சோ இந்த பழத்தை நீங்கள் கட் பண்ணிங்கன்னா இந்த ஷேப்பில் வரும். அதனால தான் இதுக்கு பேரே Star fruit.